ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நீங்கள் வாங்க எல்லோரும் நம்ம சக்தி டெய்லர்ஸ் சேனலில் சின்ன 7 வயசு, 8 வயசு, 10 வயசு அந்த வயசில் இருக்கிற குழந்தைங்களுக்கான பட்டு பாவாடையனோட ஸ்டிச்சிங் வீடியோ இது. இதனோட கட்டிங் வீடியோ பாவாடை ப்ளவுஸ் ரெண்டுக்கும் முன்னாடி கட்டிங் வீடியோவும் போட்டிருப்பேன். அதனோட ஸ்டிச்சிங் வீடியோ இது. இது வந்து பாடி கவுன்னு சொல்லிட்டு மேலே காட்டன் கிளாத் கொடுத்து மேலே பாடிக்கு வந்து காட்டன் கிளாத் கொடுத்துட்டு கீழே வந்து பாவாடைக்கான ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கான வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த பாடிக்கான துணியை நான் கரெக்டாக கட் பண்ணி ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஷோல்டரை ஜாயின் பண்ணியிருக்கிறேன். கையில் நான் லைனிங் துணியை கொடுத்து மடக்கி திருப்பி வச்சுருக்கேன். அதே மாதிரி இப்போ அடுத்தது கொக்கி வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். நம்ம ப்ளவுஸ்க்கெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி கொக்கி வைக்கலாம். ஜிப்பு வேணும்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் ஜிப்பு வச்சு கொடுத்துர்லாம். பாவாடை சட்டைங்களுக்கு ஜிப்பு வைக்கிறத விட கொக்கி வைக்கிறது பெட்டர். இப்போ கொக்கி வீப்பட்டியும் கொக்கி பட்டியும் நான் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த பாடி கவுன் அப்படிங்கும்போது இதுக்கு ஒரு 3 கொக்கி வர்ற மாதிரி வைங்க, கரெக்டாக இருக்கும். மேலே ஒரு 1/4 இன்ச் விட்டுருங்க மடக்கி கொடுக்கறதுக்கு. விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். வீ பட்டி வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி 3 கொக்கி வைங்க போதும். மேலேயும் கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திக்கோங்க, ஏன்னா ஸ்கர்ட்டு கீழே ஜாயின் பண்ணணும். அதனால் கீழே கொண்டு வந்து வீ பட்டி வச்சிங்கன்னா ஸ்கர்ட்குள்ளே போயிடும் அது. அதனால் மேலேயும் ஒரு இன்ச் முன்னாடியே நிறுத்திடுங்க. இதில் வச்சு தைச்சிருக்கலாம் இதை மாதிரி. இப்போது பட்டன் கொக்கி வைக்கிற பட்டி ஸ்டிச் பண்ணலாம். ஒரு தையல் போட்டுக்கோங்க.
அப்படியே இதை இப்படி உள் பக்கமாக திருப்பி இது மேலே படிமான தையல் போடுங்க. இது எல்லாம் ப்ளவுஸில் நம்ம ஸ்டிச் பண்ணுற அதே மெத்தடு தான், அளவுகள் தான் மாறுபடும். கழுத்து தைக்கிறது இதெல்லாம் நம்ம ப்ளவுஸில் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணுறதுக்கான மெத்தடு தான். இந்த வி பட்டி வந்து நம்ம ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுவோம். ப்ளவுஸ் தைக்கிற எல்லாத்துக்குமே இந்த இடம் கொஞ்சம் ஈஸி தான். புதுசாக தைச்சி பழகிறவங்க அளவு எடுத்து தைக்கிறத விட அளவு ப்ளவுஸோ அளவு சட்டையோ வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட எந்த மாதிரி அதில் தைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து தைக்கிறதுக்கும் அளவு எடுத்து தைக்கிறதுக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். கொஞ்சம் பழகினவங்க உடம்புல அளவு எடுத்து கூட தைச்சிடலாம். புதுசாக தைக்கிறவங்களுக்கு உடம்புல அளவு எடுக்கிறது, எடுத்து அதே அளவு நம்ம கட் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பழகிக்க வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். அதுவுமே பழகிட்டிங்கன்னா ஈஸி தான். இப்போ நம்ம வி பட்டியும் கொக்கி பட்டியும் வச்சாச்சு. இதில் இந்த கிராஸ் பீஸை வச்சு ஜாயின் பண்ணி கழுத்தை சுற்றிலும் அடிச்சுட்டு வர போகிறோம். இதுவும் சேம் நம்ம ப்ளவுஸுக்கு கழுத்து பீஸ் ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி துணியை கொடுத்து மடக்கி அடிக்கிறது தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இந்த கழுத்து துணியை அப்படியே உருட்டி கொடுத்து சில இடங்களில் ஸ்டிச் பண்ணுவாங்க, அப்படியும் பண்ணலாம். ஆனால் அது வந்து அவ்வளோ தின்னாக இருக்காது பார்க்குறதுக்கு, கொஞ்சம் நாள் ஆனோடனே கிழிய ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் ஒரு கிராஸ் பீஸை கொடுத்து மடக்கி அடிச்சிட்டிங்கன்னா இதில் 2-3 தையல் வரும், அதில் ஒரே தையலோடு வேலை முடியும். அதான் இதுக்கும் அதுக்கும் இருக்கிற வித்தியாசம். அப்படியே அந்த துணியவே உருட்டி கொடுத்து தைச்சிட்டு வர்றதில் ஒரே ஒரு ஸ்டிச்சு தான் வரும். இதில் வந்து கிராஸ் பீஸ் தைக்கிறதுல 3 தையல் வரும். அப்போது நம்ம ஒரு தையலில் மடக்கி அடிக்கிறது இருக்கிற ஸ்ட்ராங்குக்கும் துணியை கொடுத்து நம்ம மடக்கி அடிக்கும்போது இருக்கிற ஸ்ட்ராங்குக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் இல்லையா? அதுவும் இல்லாமல் இது நம்ம காட்டன் துணி சிங்கிள் துணி வைக்கிறோம். அப்படி வைக்கும்போது அதையே உருட்டி கொடுத்து தைச்சோன்னா லைஃப் வராது, சீக்கிரமாக கிழிய ஆரம்பிக்கும். நீங்கள் இப்படி துணியை கொடுத்து தைச்சிட்டிங்கன்னா இந்த பாவாடை இருக்க வரைக்கும் இதுவும் இருக்கும், அப்படியே கழுத்து பீஸு இதெல்லாம் இதாகாமல் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் இது மாதிரி கொடுத்து தைங்க. இதுதான் டெய்லர்ஸ் ஸ்டைலு, பொட்டிக் ஸ்டைலு. 1/4 இன்ச் விட்டு கட் பண்ணுறேன். இப்போ இந்த ஓரத்தில் இருக்கிற பிசுறுகளையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே கொடுத்து மடக்கி தைச்சிக்கலாங்க. கரெக்டாக அந்த பிசுறுகளை மட்டும் கட் பண்ணுங்கள், உள்ளே இருக்கிற துணியை கட் பண்ணிடாதீங்க. ஓகே, இப்போ இதை நம்ம உள்ளே மடக்கி கொடுத்து இப்படி உள்ளே மடக்கி இந்த இடத்துலேருந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம்.
அப்படியே இழுத்து பிடிக்காமல் ஒரு தையல் லைனாக போட்டுகிட்டே வாங்க, அவ்வளோதான். இப்போது இதை நம்ம ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணும்போது நம்ம அளவு எடுத்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு வேணும். இப்போ மேலே வந்துட்டு கரெக்டான அளவு தான் கட் பண்ணியிருக்கிறோம். இடுப்பு சுற்றளவு எல்லாமே கரெக்டாக வச்சு தான் கட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் டேப்பில் ஒரு வாட்டி 24.5 இல்லை 25 அந்த இதுக்குள்ளே இருக்கணும் நமக்கு. நான் 25 வைக்கிறேன். ஓகேங்களா? 12.5. அதே மாதிரி இந்த பக்கம் 6.25. இப்போது மேலேருந்து நான் இந்த கீழே இடுப்பு சுற்றளவு வரைக்கும் ஜாயின் பண்ணிட்டு வர்றேங்க. இந்த இடத்துல கெட்டி தையல் போட்டுக்கோங்க. இந்த அக்குள் பகுதியிலிருந்து இதை 3 தையல் போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றா பிரிச்சுக்கிற மாதிரி தள்ளி தள்ளி கால் இன்ச் கால் இன்ச் தள்ளி தள்ளி 3 தையல் போட்டுக்கோங்க. இப்படியே பிசுறுகளை அப்பப்போ கட் பண்ணிடுங்க. அதே அளவு இந்த பக்கமும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். குட்டி பாப்பாங்களுக்கு மேலே மார்பக சுற்றளவு கீழே இடுப்பு சுற்றளவுக்கு பெருசான வித்தியாசங்கள் வராது, ஓரளவுக்கு தான் வித்தியாசம் வரும். நீங்கள் கரெக்டாக அதை கட் பண்ணிக்கும்போது ரெண்டுக்கும் கரெக்டான அளவு வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம லைட்டாக கிராஸ் கொடுத்து தைச்சோன்னா தான் அந்த ட்ரெஸ் அழகாக இருக்கும். அப்படியே அப்படி நேராக இருக்குதுன்றதுக்காக நம்ம நேராக தைக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த பாடி கவுனோட பாடி பார்ட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுது. இதில் வந்து கீழே பாவாடையை வச்சு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றத காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இதை எடுத்து வச்சுருவோம். இப்போது இது வந்து இதுக்கான லைனிங் கிளாத்து, இந்த ஸ்கர்ட்டுக்கான லைனிங் கிளாத்து. நான் தேவையான அளவு ஃப்ளீட்ஸ் வச்சு உயரம் கீழே மடக்கி அடித்து இந்த வேலைகளை முடித்து வச்சுருக்கேன் லைனிங் கிளாத்தில். இதுவும் இருக்கட்டும். இது அதுக்கான ஸ்கர்ட்டு. ஓகேங்களா? இந்த ஸ்கர்ட்டில் ஒரு 2.5 இன்ச்சு நான் டக் பிடிச்சிருக்கேன் இந்த இடத்துல பார்டர்கிட்ட. அவங்க வேணும்னா தேவைப்பட்டால் பிரிச்சுக்கிட்டோன்றதுக்காக இந்த டக் பிடிக்கிறதையும் நம்ம எவ்வளோ டக் வேணுமோ அந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கலாம். இதில் ஃப்ளீட்ஸ் வந்து கரெக்டாக 25 இன்ச்சு நம்ம வச்சுருக்கிறோம் இடுப்பு சுற்றளவு. நம்ம செக் பண்ணிப்போம் ஒரு தடவை. அதில் ஒரு இன்ச்சு விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது லாங் ஸ்டிச் போட்டுக்கோங்க. சப்போஸ் ஃப்ளீட்ஸை பிரிக்க வேண்டி வந்தால் ஈஸியாக இருக்கும் பிரிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம மேலே இன்னும் 3-4 தையல் போடுவோம். அதனால் லாங் ஸ்டிச் போட்டுக்கோங்க.
அப்படியே கரெக்டாக ஒரே லெவலாக வச்சுட்டு வாங்க. இப்போ வந்து இதனோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம டேப்பில் அளந்துக்குவோம். நான் இதில் வந்து 4ஆக வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். 4 பார்ட்டாக அளந்து எடுத்துக்குவோம். பாருங்கள், கரெக்டாக 25 இருக்குது. 25னா ஒவ்வொரு பார்ட்டுக்கும் பாதி 2.5, 2.5ல் பாதி 6.25. இங்கே பார்த்தீங்களா, இதில் 4ஆக இது பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னீங்களா, அந்த கட் பண்ணி வச்ச இடம் வந்துருச்சு. இந்த இடத்துக்குள்ளே 6.25 இருந்துச்சுன்னா நம்ம வைக்கிற அளவு கரெக்டாக இருக்கும் அப்படின்றத கணக்கு போட்டுக்கலாம். அதுக்காக இந்த மார்க் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். இது வந்து மடக்கி கொடுக்கறதுக்காக இதை நம்ம அளவு எடுக்க வேண்டாம். இந்த 6.25 இந்த இடத்துக்கு தான் வருது. இது உள்ளுக்குள்ளே போயிடுச்சு, அந்த ஃப்ளீட்ஸ்குள்ளே கரெக்டாக இருக்கும். நம்ம இதே அளவு மடிச்சுட்டு வந்தோம்னா இந்த ஸ்கர்ட்டு 25 சென்டிமீட்டரில் கரெக்டாக வந்து முடியும். பாருங்கள், லாங் ஸ்டிச் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது பிரிக்க வேண்டி வந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன தையலில் தைக்காதீங்க. மடிப்பு தைக்கும்போது எப்போவுமே ஃபஸ்ட் டைம் தைக்கும்போது லாங் ஸ்டிச் போடுங்க. இப்போது நமக்கு அடுத்த கட்டு வந்துருச்சு. இப்போ ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கணும். நம்ம வைக்கிற ஃப்ளீட்ஸு கரெக்டாக பாருங்கள். 12, இதோட 12 ஆச்சு. இன்னும் நமக்கு 13 வந்தால் கரெக்டாக இருக்கும். அப்படி கணக்கு போட்டு கணக்கு போட்டு ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு வாங்க. அப்புறம் ஒவ்வொரு ஃப்ளீட்ஸும் ஒரே அளவில் இருக்கணும். ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் அந்த மாதிரி இல்லாமல் ஒரே ஈவனாக அந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் ஸ்கர்ட் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக நல்லா இருக்கும். இப்போ நம்ம 12ல் ஒரு இடத்துல மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இங்கே 12, இதோட இப்போ 19, இதோட இப்போ 19 வந்துருச்சு. நம்ம 25ல் கரெக்டாக முடிக்கணும், அதுக்காகத்தான். இதோட நமக்கு 19 இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இதோட 6 வருது. இப்போ 25 ஆச்சு இல்லைங்களா, கரெக்டாக இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இது வந்து நான் இப்படி ஃபோல்ட் பண்ணி கொடுத்துருவேன். அது இது எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு யோசிக்காதீங்க. இது ஃபோல்ட் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ இது வேலை முடிஞ்சிருச்சு. ஸ்கர்ட்டு இப்போ நாம் இதை பிரிக்கவே தேவையில்லை. கரெக்டான அளவு நம்ம தைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு இது இதனோட மேல் பகுதி இல்லைங்களா? இப்போ இந்த பாடி கவுனோட மேல் பகுதி இருக்குது பாருங்கள். இதனோட மேல் பகுதி, இந்த ஸ்கர்ட்னோட மேல் பகுதி ரெண்டையும் வச்சு இந்த ஓரத்தை ஒரு மடக்கு இப்படி மடக்கிடுங்க. மடக்கிட்டு ஜாயின் பண்ண ஆரம்பிங்க. இப்போது ஸ்டிச்சை வந்து சின்னது பண்ணிடுங்க. லாங் ஸ்டிச் இருந்துச்சு இல்லைங்களா, நம்ம ஸ்கர்ட்டு தைக்கும்போது அந்த தையலை நம்ம நார்மலாக எந்த அளவுக்கு தைப்போமோ அந்த அளவுக்கான தையலாக கொடுத்துருங்க. இப்போது ஒரு தையல் போட்டுகிட்டே வாங்க அப்படியே லைனாக. இப்போ இந்த இடுப்புக்கிட்ட என்ன பண்ணணும்னா, இது இருக்கு இல்லைங்களா, இது இப்படியே வச்சு தைக்கக்கூடாது. இப்படியே வச்சு தைச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த இடம் இழுத்து பிடிக்கும். அதனால் இதை இப்படி லேசாக இப்படி மடக்கி இப்படி விடணும். தெரியுதுங்களா உங்களுக்கு நல்லா? இப்படி மடக்கி விட்டு கொடுங்க. தையலுக்குள்ளே அது சிக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் இழுத்து பிடிக்காது ஸ்கர்ட்டு. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்பு தான், பிகினர்ஸ்க்கு தெரியாமல் இருக்கும், அதை நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போது கரெக்டாக இங்கே வந்து முடியுது. இதையும் ஒரு கொஞ்சமாக நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ஓரத்தில் மடக்கி கொடுக்க சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மடக்கி கொடுத்து தைச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஜாயின் பண்ணிட்டோம், இப்படி இருக்குது. இப்போ லைனிங் கிளாத் எடுத்துக்கோங்க. லைனிங் கிளாத் எடுத்துட்டு இதை வந்து கீழே வைங்க. கீழே வச்சு ஜாயின் பண்ணுங்கள். இது கரபாகமாக இருக்கிறதுனால இதை நீங்கள் மடக்கியெல்லாம் கொடுக்க தேவையில்லை. இதை கீழே வைங்க. இதனோட உள்பகுதி, இந்த ஸ்கர்ட்னோட உள்பகுதி கவனிச்சுக்கோங்க. இதனோட உள்பகுதி, லைனிங் கிளாத்னோட உள்பகுதி, ஸ்கர்ட்னோட உள்பகுதி ரெண்டையும் வச்சு ஜாயின் பண்ணி கொண்டு வாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது இடுப்புக்கிட்ட குழந்தைங்களுக்கு போட்டால் குத்தவே குத்தாது. ஈவினிங் வரைக்கும் போட்டு விட்டீங்கன்னாலும் கூட அழகாக குழந்தைங்க போட்டுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. நம்ம இந்த இப்படியே இந்த பிசுறு இருக்கிற மாதிரி இப்படியே நம்ம மூட்டலாம். அப்படி மூட்டணும்னு சொன்னால் இந்த இடம் பூரா குழந்தைங்களுக்கு குத்தும். அப்படி இல்லாமல் தைக்கிற மெத்தடு தான் இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறேன். இது உள்ளே போகிற மாதிரி இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி இதையும் கரெக்டாக வச்சு லைனிங் கிளாத்தையும் தைச்சிட்டு வாங்க. லைனிங் கிளாத்தினோட ஃப்ளீட்ஸும் 25 இருக்கிற மாதிரி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க நீங்கள். அது ஒரு சின்ன சின்னதாக நம்ம உள்பாவாடைகளுக்கெல்லாம் அம்மாங்கெல்லாம் போடுற உள்பாவாடைங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. வச்சிங்க, அந்த மாதிரி வச்சிங்கன்னாவே போதும்.
இதுவும் கரெக்டாக அதே அளவு இருக்குது, 25 சென்டிமீட்டர் அளவுலேயே இருக்குது. இப்போ நம்ம இதைய ரெண்டையும் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பிசுறு ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே இருக்குது, இது இங்கே இருக்குது, இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணணும்னு சொன்னோம்னா பாவாடையினோட வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு இதை நான் இப்போது இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுவேன். க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டா இந்த மாதிரியான அழகான ஒரு ஸ்கர்ட் கிடைக்கும். இது எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகிக்கோங்க. இது அயன் பண்ணிட்டு தான் நான் க்ளோஸ் பண்ணணும். அதனால் இந்த வீடியோவை நான் இதோட முடிக்கிறேன். இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு எல்லா ட்ரெஸ்ஸையும் நான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு வாட்டி ப்ளவுஸோடு சேர்த்து எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்கிட்ட நம்பர் கேளுங்க கமெண்ட்ஸில், நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி தருவேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.